சென்னை சைதாப்பேட்டை பஜார் தெருவில் அமைந்துள்ள 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மங்களகரமான விஸ்வவாசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள் ஆங்கில தேதி ஏப்ரல் 18 பஞ்சமி திதி மூல நட்சத்திரம் அமிர்த யோகத்தோடு கூடிய சுபதினத்தில் காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா பக்தர்கள் முன்னிலையிலும் அமைச்சர் பெருமக்கள் முன்னிலையிலும் மக்கள் பிரதிநிதிகளின் முன்னிலையிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. சித்திரை மாதம் 3ஆம் தேதி ஆங்கில தேதி ஏப்ரல் 16 புதன்கிழமை அன்று காலை 8 மணி அளவில் விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி கோபம் உள்ளிட்ட நிகழ்வுகளோடு துவங்கிய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா சித்திரை மாதம் 5ஆம் தேதி ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி அளவில் யாகசால பூஜைகள், யாத்ரா தானம், கலசங்கள் புறப்பாடு ஆகியவற்றை தொடர்ந்து விமான கோபுர கும்பாபிஷேகமும் ஸ்ரீ விநாயகர் கொடிமரம், நவகிரகம், பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகமும் காலை 9 மணி அளவில் மூலவருக்கு கும்பாபிஷேகமும் தீப ஆராதனைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. பகல் 12 மணி அளவில் மகா அபிஷேகமும் மாலை 6 மணி அளவில் திருக்கல்யாணம் மற்றும் இரவு 8 மணி அளவில் திருவீதி புறப்பாடு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது.
வணக்கம். இந்த கோயில் வந்து 6 பரம்பரையா இருக்கு. நூற்றாண்டுக்கு மேல இந்த கோயில் ஒரு நூற்றாண்டு. இந்த தெருவுல 3 கோயில் 100 ஆண்டு இருக்குது. இந்த திரௌபதி அம்மன் கோயில், நடராஜர் சபை, அப்புறம் வந்து இந்த குலசேகர சபை, இந்த 3 சபையோருக்கு அப்புறம் அங்க வந்து வட திருப்போரூர்னு ஒரு திருப்போரூர் முருகன் கோயில் இருக்கு. இதெல்லாம் ஒரே சமயத்துல ஆரம்பிக்கப்பட்ட கோயில். ஒண்ணு இதை வந்து வன்னிய சமுதாயத்தால் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து நடந்துட்டு இருக்குது. அது அப்புறம் இதை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. கவர்மெண்ட் எடுத்துட்டு இந்த இது நல்லா மெயின் பண்ணாங்க. இந்த கும்பாபிஷேகத்தை 5 ஈவோக்கள் வந்தாங்க, யாராலையும் முடியல. ஆனா இப்ப வந்து ரமணி அம்மாள் வந்து ரொம்ப நல்லா சீரோடும் சிறப்போடும் செய்திருக்காங்க. இவங்க இது வரைக்கும் 5 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது 5வது கும்பாபிஷேகம். இது வந்து இந்த பகுதிக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்களுக்கு இந்த நேரத்துல அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக. அப்புறம் மந்திரி வந்தார், திரு மா சுப்பிரமணியம் அவர்கள், நல்வாழ்வுத்துறை அமைச்சர். இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இருந்தாலும் நல்லா செய்து ஒரு சின்ன நிகழ்ச்சியா கூட வந்து அவர் கலந்துக்கிறாரு. அவருக்கு எங்களுடைய சார்பாகவும் கோயில் சார்பாகவும் இந்த பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்த பேரு மீனாட்சி. இந்த மாதிரி பூசாரி 6 தலைமுறை இருக்காங்க. இவங்க தங்கம் வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்றாங்க. நல்லா நடந்தது.
6 தலைமுறை, ஆறாவது தலைமுறை.
இது 6வது தலைமுறையை பாத்துக்கிறாங்க. இந்த பொதுமக்கள் வந்து பெண்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த கோயிலை இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது விளக்கு பூஜை, அப்புறம் வந்து கும்பாபிஷேகம் இதெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் நெருப்பு விதிகள்லாம் பண்ணல, கூழ் ஊத்துனாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா நடந்துட்டு இருக்கு. இனிமேல் மேலும் நல்லா நடக்கும்.
தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயில் இங்க சன்னதி வந்து சைதாப்பேட்டையில அமைஞ்சிருக்குது. நாங்க தலைமுறை தலைமுறையா இந்த கோயிலை நாங்க பார்த்து எங்க தாத்தா காலத்துல இருந்து பார்த்துன்னு இருக்கிறோம். இப்ப எங்க அக்கா, அதுக்கு அடுத்தது நானே தலைமுறை தலைமுறையா பார்த்துன்னு இருக்கிறோம். இந்த கும்பாபிஷேகம் எப்ப நடந்ததுன்னா இப்போ இந்த நிர்வாகம் வந்து எடுத்து இந்த கும்பாபிஷேகத்தை நல்ல வெற்றிகரமா செஞ்சு எங்களுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. இதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா எத்தனை பேர் நாங்க செய்யல, இவங்க வந்து இந்த நிர்வாகம் வந்து நல்ல முறையா செஞ்சு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே ரொம்ப சந்தோஷம். இங்க ஏரியா மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. திரௌபதி அம்மா கும்பாபிஷேகம் நடந்தவொடனே எல்லாருக்கும் மன திருப்தியாவும் இருக்கு.
எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா, உயிரோடு நிக்கிறேன்னா அதுக்கு இந்த திரௌபதி அம்மன் தான் காரணம். இன்னைக்கு என் பையனுக்கு கல்யாணம் நடந்ததுன்னா இந்த திரௌபதி அம்மன் தான் காரணம். எனக்கு கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்து 55 வருஷம் ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த தெருல என்ன இருக்குதுன்னே தெரியாத மத்தவங்களுக்கு. அந்த மாதிரி இருந்த நிலைமையில நாலு ஈவங்கெல்லாம் வந்தாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயே நான் போய் கேட்டேன், நீங்க பண்ணி கொடுங்க, திரௌபதி அம்மனை பண்ணி கொடுங்க, இந்த பகுதி இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு எங்க சித்தரு. அதனால நீங்க சொல்லி பண்ணி கொடுங்க. நான் யாரும் இங்க பண்ற நாங்க பண்ணவே இல்லை. கடைசியில ரமணி அம்மா வந்தாங்க. அவங்க நம்மளுடைய முயற்சினாலதான் நான் நினைச்ச சமயம் அவங்க பெண்கள்லாம் இருக்கிறதுனால திரௌபதி அம்மனும் பெண்ணுனால அவங்க பண்ணியிருக்காங்கன்னு அதுதான் எனக்கு தோணுது. திரௌபதி அம்மா வருவதுதான் அந்த அம்மா வந்திருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அந்த பெண்களுடைய குழு திரௌபதி அம்மன் குழுவா இருந்துதான் நாங்க இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கோம். இல்ல மோஸ்ட்லி பெண்கள் தான் நாங்க பண்ணிருக்கோம். விளக்கு பூஜை முதற்கொண்டு எல்லாமே தினமே பூஜை எல்லாமே பண்றது நாங்க தான் மோஸ்ட்லி கூட இருந்து ஹெல்ப் பண்ணின்னு இருக்கிறோம். இனியும் நல்லபடியா நடக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமையே நான் ஒரு வெள்ளிக்கிழமையே வந்து பூஜை பண்ணணும், விளக்கு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறேன். இவ்வளவுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருக்கிறவங்க என்னுடைய சகோதரியா இருக்கிற ரமணி அம்மா தான், ஈவோ அம்மா தான். அதாவது திரௌபதி அம்மா தான் அவங்கள உருவுல வந்து அவங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நாங்க ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அவங்க உருவுல தான் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி.
சைதாப்பேட்டை ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் திருக்கோயிலுக்கு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெறுவதற்கு தன்முனைப்போடு செயல்பட்டு மிக சிறந்த முறையில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை நடத்தி காட்டிய திருக்கோயிலின் செயல் அலுவலர் திருமதி ரமணி அவர்களுக்கு பொதுமக்கள் தங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். சைதாப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் ஆகிய திரு மா சுப்பிரமணியம் அவர்களும் திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு துரைராஜ், திரு ஸ்ரீதர், திரு ஏழுமலை உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி நிர்வாகிகளும் கழகத்தின் முன்னோடிகளும் செயல் வீரர்களும் இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனின் அருளை பெற்றுச் சென்றனர்.